அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது உறவையும் நம்பக்கூடாது, ஊரையும் நம்பக்கூடாது, உன் குடும்பத்தையும் நம்பக்கூடாது, உன் தன்னம்பிக்கையை நம்பு, உன் உழைப்பை நம்பு. இப்படி இருந்தால் உன் உழைப்பையும் உன் தன்னம்பிக்கையும் உன் மனதில் நம்பிக்கையை வைத்து, அதுவும் பசுமரத்தாணி போல் பதிய வைத்து செயலில் ஈடுபட்டால் அனைத்தும் உனக்கு நல்லது. அதாவது எந்த செயலையும் நீ முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். ஏனோ தானோ என்று செய்து கொண்டு வெற்றி கிடைத்தால் கிடைக்கட்டும், இல்லாவிடில் மறுமுறை பார்த்து கொள்வோம் என்று வைத்து கொள்ளக்கூடாது. எந்த செயலையுமே நல்ல சிரத்தையோடு செய்ய வேண்டும், முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் வெற்றி நிச்சயம். அதாவது நான் வாழ்ந்தது வீண், பிறந்தது வீண், இனியும் வாழப்போவது வீண் என்று நிறைய பேர் புலம்புவார்கள். அந்த புலம்பல் எதற்கு? அதாவது ஒரு காரியம் அனைவருக்குமே எடுத்தவுடன் ஜெயமாகாது. என்னதான் உழைப்பு இருந்தாலும் என்னதான் முயற்சி இருந்தாலும் ஜெயம் என்பது கிட்டுவது கொஞ்சம் அரிதுதான். ஆகவே நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். மனிதனுக்கு பொறுமை இருந்தால் பூமியை ஆளலாம். அதான் பழமொழியே உண்டு, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுத்தார் பூமி ஆழ்வார். இது உண்மைதான், நடைமுறையில் உண்மைதான். அனுபவப்பட்டவர்கள் அனைவரும் அறிந்ததுதான். மனிதனாக பிறந்தவர்கள் அனைவருமே இந்த விஷயத்தில் அனுபவப்பட்டுதான் இருப்பார்கள். ஒரு மரக்கன்றை நடுகின்றோம், அது மரக்கன்றை நடும் இடம், அந்த மண் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். மரக்கன்றை நட்டவுடன் உடனே நாம் அதிலிருந்து பழத்தை எடுத்து ருசிக்க முடியாது, விற்பனை செய்ய முடியாது, இது எதுவுமே முடியாது. நிழல் வாங்க முடியாது, ஆக்சிஜனை சுவாசிக்க முடியாது, எதுவுமே முடியாது. எதுவுமே முடியாது என்றால் உடனே முடியாது. அதுதானே சொல்கின்றேன், உடனே முடியாது என்றால் முடியாது என்று இல்லை. மரக்கன்றை நட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி உரம் போட்டு ஆடு மாடுகளோ மனிதர்களோ அதை பழுதாக்கி விடாதபடி பாதுகாத்து, கொஞ்சம் வேலி போட்டு பாதுகாத்து, உரமும் அதிகம் போடாமல் தண்ணீரும் அதிகம் ஊற்றி அழுகி விடாமல், உரத்தையும் அதிகம் அடிக்கடி போட்டு நன்றாக வளரும் என்று போட்டு கருகி விடாமல் இப்படி பக்குவமாக பார்த்து மாத கணக்கில் வருட கணக்கில் இப்படி ஆன பிறகுதான் அது நமக்கு பலனை கொடுக்கும். அந்த பலனை அனுபவிக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுகின்றோம். அதுவும் தங்கள் பராமரிப்பில் தான் வைத்த கன்று, மரக்கன்று இன்று இப்படி பலனை தருகிறது என்று எவ்வளவு சந்தோஷப்படுகின்றோம். அந்த ஆனந்தத்திற்கு அளவே இருக்காது. மற்றவர்களிடம் அந்த பழத்தை கொடுத்து, இது நான் வைத்த கன்று இன்று மரமாகி பழங்கள் பழுத்திருக்கின்றது, இதை சாப்பிட்டு பாருங்கள், இதை ருசித்து பாருங்கள், எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள் என்று ஆனந்தப்படுகிறோம் அல்லவா கொடுத்துவிட்டு. அதுதான் அப்படித்தான் வாழ்வும், அப்படித்தான். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இன்னொன்று சொல்கின்றேன், மற்றவர்கள் வாழ்கின்றார்கள், மற்றவர்களுக்கு எப்படி காசு வந்தது, அதுபோல நாமளும் வாழ வேண்டும் என்று பேராசை கொள்ளக்கூடாது. பேராசை பெருநஷ்டம், பேராசை பெருநஷ்டமாகிவிடும். அந்த நஷ்டத்துக்கு நாம் ஆளாகக்கூடாது. லாபம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் நஷ்டமானால் நஷ்டத்தை ஈடுகட்டுவது யார்? வாழ்நாள் முழுவதும் நாம் நஷ்டத்தை ஈடுகட்டி கொண்டிருந்தால் வாழ்வு எப்பொழுது சிறக்கும்? எப்படி சிறக்கும்? எவ்வாறு சிறக்கும்? என் நிலையில் சிறக்கும்? எத்தருணத்தை நாம் பார்த்து கொண்டிருப்பது? எதுவுமே முடியாது, என்றுமே முடியாது.
ஏன் மனக்கவலைகளை ஏந்தி கொண்டு போக வேண்டும்? மனக்கவலைகளை ஏந்தி கொண்டால் வேறு காரியங்கள் செய்ய இயலாது. மூளை சோர்வடையும், மனம் சோர்வடையும், உடல் பலவீனமடையும், எதற்கும் உடல்நிலையும் ஒத்து வராது, மனநிலையும் ஒத்து வராது, மூளையும் ஒத்து வராது, எல்லாம் வீணாகிவிடும். என்ன செய்வது? யோசிச்சு பாருங்கள். எதுவும் ராக்கெட் வேகத்தில் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் தாமதமானாலும் நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றி கிடைக்கும். வெற்றி என்பது கிடைக்காமல் போகாது. அனைத்துமே தோல்வியடைந்தவர்கள் அவர்கள் அனைத்திலுமே சிரத்தை எடுத்திருக்க மாட்டார்கள். சிரத்தை எடுக்காவிட்டால் சிரமம்தான். சிரமத்தை கையில் ஏந்தி கொண்டு இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கையை ஒவ்வொருவரும் தனது ஊன்றுகோலாக பயன்படுத்த வேண்டும். நடக்க முடியாதவர்கள் கூட தட்டு தடுமாறி ஊன்றுகோல் வைத்துக்கொண்டு தத்தி தத்தி நடைப்பயணத்தை மேற்கொள்வது இல்லையா? ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையே தனக்கு உதவி. தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா, கோயம்புத்தூர்.